மரவள்ளி கிழங்கை வச்சு ரெண்டு விதமான பணியாரம் செய்ய போகிறேன். இனிப்பு பணியாரம், கார பணியாரம் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து தோலை சீச்சிட்டு முதல் பொடிசா நெய் சீவிக்கிறோம். மரவள்ளி கிழங்கை நல்லா துருவிட்டோம். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்சிக்கிறேன். இந்த மாதிரி கெட்டி அரைச்சாச்சு மாவு. மரவள்ளி கிழங்கு மாவில் இட்லி மாவு இருக்குது, அதை ஒரு ரெண்டு கரண்டி போட்டுக்கிறேன். இது நல்லா கலந்துக்கிடுவோம். அதில் இனிப்பு பணியாரத்துக்கு கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். வெள்ளைப்பாகு கெட்டியாக எடுத்து வச்சுருக்கேன், அதை கலந்துக்கிடுவோம். மரவள்ளி கிழங்கு ஸ்வீட் பணியாரம் இது மாவு தனியாக இருக்கட்டும். வெள்ளை பணியாரத்துக்கு பொடிசாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்ந்து கலந்துக்கிடுவோம். மாவு தகுந்த உப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு விதமான பணியாரம் செய்கிறதுக்கும் மரவள்ளி கிழங்குல மாவு தயார் பண்ணிட்டோம். மரவள்ளி கிழங்குல இனிப்பு பணியாரம் ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு வெல்லம் வந்து அவங்கவுங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இதை ஊற்றிட்டு ஒரு லோ ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் வேகணும். வெந்திருக்கு. இப்போ திருப்பி போட்டுக்கிடுவோம். நீங்கள் நார்மலாக செய்கிற பணியாரத்தை காட்டிலும் இந்த கிழங்கோடு சேர்த்து பண்ணுறீங்கல்ல, அது வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்தா தான் தெரியும். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் இருக்கணும். இப்போ ரெண்டாவது பக்கமும் வெந்துருச்சு. இந்த பணியாரத்தெல்லாம் எடுத்துக்கிடுவோம். மரவள்ளி கிழங்குல கார பணியாரம், அதாவது வெள்ளை பணியாரம் ஊற்றிக்கிடுவோம். வெள்ளை பணியாரம் திருப்பி போட்டுக்கிடுவோம். இப்போ மரவள்ளி கிழங்குல வெள்ளை பணியாரம், இனிப்பு பணியாரம் ரெண்டு ரெண்டும் நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு.